இதான் ஸ்டார்டிங் ப்ரைஸ் nighty 125லேருந்து கிடைக்கும். ஸோ அப்படி கலர் வைஸாக ஒவ்வொன்றா காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. கிளாத்து நல்லாயிருக்கு. ப்ரோசின் nighty கிளாத்தும் காட்டன் மாதிரி, காட்டன்
காட்டன் அதே தாங்க, துணி கிளாத் தாங்க.
125ல் அதே கிளாத்தில் ப்ரோசின் நைட்டியில் இதுவும் ஒரு வகை, இதுவும் ஒரு மாடல். இதுவும் சேம் ரேட், wholesale ரேட் மட்டும்தான் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் அட்ரஸ் இருக்குது, நேரில் கான்டாக்ட் பண்ணோன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க அட்ரஸ் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அப்படி சப்போஸ் போக முடியாதவங்க அதில் கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், அவங்கள கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அவ்வளோ ஹோல்சேலாக பண்ணி கொடுத்துருவாங்க. wholesale அப்படின்னா நீங்கள் மினிமம் வந்து 100 பீஸ் பண்ணியே ஆகணும். Wholesale price only 25 மட்டும்தான். ஸோ பார்த்துக்கோங்க, ஃபுல்லாமே wholesale மார்க்கெட் மட்டும்தான். நம்ம இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்க எல்லாமே wholesale மார்க்கெட் மட்டும்தான். இது ஜிமிக்கி லேட்டஸ்ட் ஜிமிக்கி கம்மல் nighty. இதோட ப்ரைஸ் என்னென்னா ரேட்டு
152.
152. wholesale ப்ரைஸ் மட்டும்தான் மென்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு பீஸ் வேணும், ரெண்டு பீஸ் வேணும்னு யாரும் கால் பண்ணிடாதீங்க, தயவு செய்து கால் பண்ணிடாதீங்க. Full and full quality full and full ஒர்த்தாக இருக்குது. பார்த்தாலே உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டன் தான். நம்ம இது வரைக்கும் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க எல்லாமே காட்டன் nighty தான். ஸோ உங்களுக்கு வேறு எதுவும் மாடல் வேணும்னாலும் அவங்கள மேனுஃபேக்சரிங்கை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அது அவங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் டிசைன்ஸை பார்த்துக்கலாம்.
இது 10 கலர் வருங்க.
இதில் 10 கலர் வரும். ஜிமிக்கி கம்மல் டிசைன்ஸில் 10 கலர் எடுத்துக்கலாம். XL XXL எல்லாமே ஒரே ரேட்டு தான். ஸோ இதோட ரேட்டு வந்து 152 ரூபாய் wholesale ரேட்டு.
இந்த கழுத்து வந்து இங்கே இருக்கணும். இந்த கழுத்து இங்கே பெருசாக இருக்கணும்.
இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
ஏய் ஏய், அது எக்ஸல் டைட்டானிக்கில் ஒரு 6 nighty, 6 கலர் 6 டிசைன். இங்கே உள்ளே போடாத, அங்கே எடுத்து வை.
டிசைன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸஸ் எல்லாமே ரேட்டுகள் மாறுபாடு ஏற்பட்டு கொண்டே இருக்கலாம். ஸோ நீங்கள் நேரில் வந்து பார்த்து வாங்குறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ஸோ அட்ரஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணி கூட நீங்களே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லா மாடலையும் உங்களுக்கு ஒவ்வொரு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சாம்பிள் காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி சாம்பிள் காமிச்சிட்ருக்கோம். ஸோ இதெல்லாம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் மெயினாக இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தது. இது ஃபுல்லாமே பைப்பிங் nighty. ஸோ வேணுங்கிறவங்க கீழே இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணியும் டீட்டெயில் கேட்டுக்கலாம். டேரெக்டாக போயும் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது அடுத்து இது ஒரு வகை nighty. இது ஒரு காட்டன் தான். Full and full embroidering work.
Full embroidering work. நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது தான் அதோட துணியோட அழகு வந்து தெரியும். ஸோ வீடியோவில் அப்படி இப்படி, அதாவது உங்களுக்கு அதோட கலரோ எல்லாமே டபுளாக தெரியலாம். ஆனால் கேட்லாக் வைஸ் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் கேட்லாக் கூட போட்டு விடுவோம். அந்த நம்பர் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா இப்போ உள்ள நியூ கேட்லாக் கூட அவங்ககிட்ட இருந்து நாங்கள் கலெக்ட் பண்ணி கேட்லாக் கூட போட்டு விடுவோம். ஸோ உங்களுக்கு என்ன மெட்டீரியல் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு அவங்களுக்கு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து அழகாக ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் wholesale தான். அதனால் ரீட்டெயிலில் வேணும் அப்படின்னு சொல்லி யாரும் கால் பண்ணாதீங்க. ரீட்டெயிலில் வேணும்னு அப்படியே ஆசைப்பட்டீங்கன்னா நேரில் காண்டாக்ட் பண்ணி வேணால் ரீட்டெயிலில் பண்ணிக்கோங்க. அட்ரஸ் கீழே மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஹோல்சேலாக எடுக்கணும்னா 100 பீஸ் கட்டாயம் எடுத்தே ஆகணும். ப்ளஸ் 100 பீஸ் நீங்கள் எடுத்ததுக்கப்புறம் GST 5% plus courier charges வரும். கொரியர் பண்ணணுன்னாலும் பண்ணி விடுவாங்க. அப்படி இல்லைன்னா கொரியர் சார்ஜஸ் அதிகமாக வரும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் மினிமம் 100 பீஸ் குவான்டிட்டி எடுத்தீங்க அப்படின்னா அவங்க ஏதாவது ஒரு லாரி ஷெட்டில் போட்டு விட்ருவாங்க. இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறது ராஜபாளையம் பக்கம் உள்ள தளவாய்புரத்தில் அருகில் உள்ள இனாங்கோயில்பட்டி அப்படிங்கிற ஊர்லேருந்து இன்றைக்கி வீடியோ ஷூட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ wholesale செல்லர் மிஸ் பண்ணிடாமல் வாங்கிக்கோங்க. பிராண்ட் எல்லாமே branded, full and full branded தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து இது வந்து கவரோட ஒவ்வொரு பேக்லேயும் வந்து 10 10 10 பீசஸ் மிக்ஸ்டு கலராக வரும். 10 10 பீஸாக வரும். இப்போ இதில் நாங்கள் கேட்லாக் வைஸாக கொடுத்தாலும் சரி, நீங்கள் கேட்லாகில் ஜூஸ் பண்ணாலும் சரி, அதில் வந்து 10 டிசைன்ஸு வந்து வித்தியாசமாக மாறுபடலாம், கலர்ஸும் மாறுபடலாம். ஆனால் 10 10 வரும். இது வந்து குஜிலி அப்படின்னு சொல்லக்கூடிய வகை, குஜிலி நைட்டி அப்படின்னு சொல்லுவாங்க.
3 கலர் தான். இதில் வந்து 3 கலர் தான் சொல்லுவாங்க.
இதில் வந்து 3 கலர் அவைலபிளாக இருக்குது.
டிசைன் வேறு வேறையாக இருக்குது.
டிசைன்ஸ் மட்டும் வேறு வேறு கிடைக்கும். ஸோ வேணுங்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் அட்ரஸ் இருக்குது, நேரில் கான்டாக்ட் பண்ணி வாங்கினா வாங்குங்க. Full and full manufacturing work. நேரில் பார்த்து வாங்குறா இருந்தாலும் வாங்கலாம். தேவையானவங்க கீழே உள்ள கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கூட அப்போ உள்ள வெரைட்டி வாங்கணுன்னா வாங்கிக்கலாம். குஜிலி அப்படிங்கிறத சொன்ன வெரைட்டியில் வந்து மூணு விதமாக ரேட் இருக்குது. 132ல் ஸ்டார்ட் ஆகி
40.
140 வரைக்கும் இருக்குது. 3 வெரைட்டி 3 டிஃப்ரெண்ட் ரேட்டில் இருக்கும். ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு cloth wise. Shailaja model,
இதான் கம்பெனி துணி.
Shailaja company பேரா, கம்பெனி நேம் சைலஜா.
கம்பெனி துணி இருக்கிற துணியே கம்பெனி துணி.
ஓகே, இது
இது பேர் மாடல் வந்து சாட்டின் மாடல்.
எல்லாமே அது ஒரே இதுதாங்க.
எல்லாமே சைலஜா தான். ஒவ்வொரு டிசைன்ஸில் இருக்குது. என்னென்ன டிசைன்ஸ் வேணும் அப்படிங்கிறத சொன்னால் இது பண்ணி கொடுப்பீங்களா? இந்த டிசைன்ஸில் வேணும் அப்படின்னா மென்ஷன் பண்ணி. இதான் ஹை குவாலிட்டி இருக்கல கூடினது சைலஜா. சைலஜா துணி அதுக்கு கூடது இருக்குது, குவாலிட்டி கூடது இதை விட கூடது இருக்குது.
இன்னும் கூடது இருக்குது. சுடிதார் மெட்டீரியல் இல்லை.
நீங்கள் வந்து நேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதோட 62 ரூபா இதோட ப்ரைஸ்.
குஜிலி டிசைன்ஸு
10 டிசைன் இருக்கும்.
ஸ்டார்டிங் சொன்னால் போதும். எத்தனை டிசைன்ஸ்?
10 டிசைன்.
10 டிசைன்ஸ் வரும். ஸோ நீங்கள் தேவையானவங்க இதை காண்டாக்ட் பண்ணி இந்த டிசைன்ஸ் பேரை சொல்லி கேட்டிங்கன்னா அவங்க ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவாங்க. இருக்கையில் ஹை குவாலிட்டி துணி.
சுடிதார் மெட்டீரியல்.
இது வந்து இதோட ஸ்டிச் பண்ண மெட்டீரியல் என்னென்னா சுடிதார் மெட்டீரியல் மாதிரி இருக்கும். Full and full cotton. இதோட ரேட் டிசைன்ஸும் ஃபுல் கம்ப்யூட்டரைஸ்டு டிசைன்ஸ் சுடிதார் மெட்டீரியலில் ஸ்டிச் பண்ண நைட்டிஸ். இதோட ப்ரைஸ் வந்து 210 வரும். அவ்வளோ குளுமையாக இருக்குது. Full and full cotton. இதோட துணியோட நேம்
இது பேர் என்ன பேர்?
சுடிதார் டிசைனில் கிடைக்கக்கூடிய இந்த மாதிரியான மாடல் இது வேணும், இந்த நைட்டி வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இதை அவங்க ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவாங்க.
நைட்டி
இதோட ரேட்டு வந்து 210. வெளியே நீங்கள் வெளியே ரீட்டெயிலாக வாங்கணுன்னா இதோட ப்ரைஸ் 300 ரூபாயிலேருந்து 400 ரூபாய்க்குள்ளே சொல்லுவாங்க கடைகளில், டெக்ஸ்டைல்
விலை கூட நைட்டி எடுக்கிறவங்க இதை எடுக்கலாம்.
ஷாப்பில். ஓகேங்களா? அதிக நைட் அதிக குவாலிட்டியாக வேணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இதை எடுத்துக்கலாம். நைட் ட்ரெஸ்ஸும் இவங்ககிட்ட கிடைக்கும். எல்லாமே wholesale தான். இது வந்து 5 பேக் இருக்கும் ஒரு இதில். டிசைன்ஸ் வந்து 5 டிசைன்ஸ் இருக்கும், 5 கலர் இருக்கும் ஒரு இதில். நைட் ட்ரெஸ் வந்து 105 ரூபாயில் ஸ்டார்ட் ஆகி
155.
155 வரைக்கும் இருக்குது ஸ்டார்டிங் ப்ரைஸ். அப்புறம் சின்ன குழந்தைங்களுக்கான நைட் ட்ரெஸ்ஸும் இருக்குது, சைஸ் வாரியாக கிடைக்கும்.
வீடியோ எடுக்கிறது அதான் எல்லா
ஸோ இதுவும் நீங்கள் பல்காக தான் பர்ச்சேஸ் பண்ணணும். ஸோ நீங்கள் wholesale ஷாப்பு புதுசாக ஏதாவது டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் ஒரு இடைத்தரகர் மாதிரி பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும் இவங்களை காண்டாக்ட் பண்ணி இவங்க மூலமாக எடுத்து கொடுக்கலாம். ஸோ பார்த்துக்கோங்க, எல்லா வெரைட்டியும் இருக்குது. ஸோ நிறைய பேர் ஆசைப்படுறது அதான், குழந்தைங்களுக்கு நைட் ட்ரெஸ் கிடைக்குமா அப்படிங்கிறதான். இவங்ககிட்ட எல்லா அழகான ஒரு கலரில் இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க, வேணுங்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் அட்ரஸ் இருக்குது, அவங்களோட ஷாப்பு அட்ரஸும் இருக்குது, எங்களோட ஃபோன் நம்பர் இருக்குது, காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. டீட்டெயில் நல்ல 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 தொழில் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்கும் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. wholesale மார்க்கெட் உள்ள நல்ல நல்ல தொழில்கள் உள்ள வீடியோக்கள் ஃபுல்லாக அப்டேட் ஆகிட்டே இருக்கும். wholesale ஷாப் டெலிவரிக்காக எல்லாமே அழகாக ஸ்டிச் பண்ணி வச்சுருக்காங்க, ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு ரூம்லேயும் ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்லேயும் கரெக்டாக சைஸ் வாரியாக எல்லாமே கரெக்டாக குவாலிட்டியாக வச்சுருக்காங்க. ஸோ நேரில் வந்து பார்க்குறதா இருந்தாலும் வந்து வாங்கிக்கலாம். Starting price 125, ending price 210.
குளிச்சுல
ஜிமிக்கி கம்மல் மாடல் மாதிரி வெரைட்டிஸ்.
என்ன மாடல் காமிக்காதீங்க. Colour nighty.
Otherwise உங்களுக்கு ஏதாச்சும் நைட்டி தெரிஞ்சிச்சு நைட்டியை பற்றி அப்படின்னா அவங்ககிட்ட நீங்கள் டீட்டெயிலாக இந்த மாதிரி இந்த நைட்டியில் இந்த கிளாத்தில் எங்களுக்கு வேணும் அப்படின்னா என்ன ரேட் அப்படிங்கிறத வந்து காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு அதே மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவாங்க.